வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா வண்ணத்து பூச்சிகள். வண்ணத்து பூச்சிகளை பிடிக்காத குழந்தைகளிலிருந்து பெரியவர் வரை யாருன்னா இருக்காங்களா? முடியவே முடியாதுங்க. அந்த வண்ணத்து பூச்சிகள் பார்த்திங்கன்னா மிகவும் அழகான நிறங்களில் பல விதமான வண்ணங்களுடன் கூடிய இறக்கைகளை கொண்டுள்ளதால் அவை வண்ணத்து பூச்சிகள் என்று அழைக்கப்படுகிறது. அந்த வண்ணத்து பூச்சிகள் வந்து லெடிடோப்டெரா என்ற பூச்சி வகையை சார்ந்தது. வண்ணத்து பூச்சிகள் வேறு, பட்டாம்பூச்சிகள் வேறு என்று சிலர் நினைத்து கொள்கிறார்கள். இந்த வண்ணத்து பூச்சிகள் வந்து தேனீக்கள் போலவே தேனீக்களை போலவே வனவளத்தை காக்க உதவும். பூக்கள், காய்கள், கனிகள் உருவாகவும் விதையிலிருந்து புதிய செடிகள் வளரவும் இது முக்கியமாக உதவுகின்றன. இது இந்த வண்ணத்து பூச்சிகள். அதனோட உடல் அமைப்பு பார்த்திங்கன்னா வண்ணத்து பூச்சிகளுக்கு இயற்கையாக வந்து ஆறு கால்கள் இருக்கும். ஒரு ஜோடி ஆண்டனா, அந்த முன்ன கொக்கி மாதிரி இருக்கு பாருங்கள், ஒரு ஜோடி ஆண்டனாக்களும் அதுக்கு வந்து தலை, வயிறு, மார்பு என மூன்று உடல் பாகங்கள். மேலும் அதன் நான்கு இறக்கைகளும் மார்போடு இணைந்திருக்கும்படியாக இயற்கை அதுக்கு படைச்சிருக்குங்க. அந்த வண்ணத்து பூச்சியோட வாழ்க்கை சுழற்சி முறையை பாருங்கள். இந்த மரம் செடி கொடிகளில் இருக்கிற இலைகளில் வந்து கீழ்ப்பாகத்தில் தான் வந்து முட்டை இட்டு போயிடுங்க அந்த வண்ணத்து பூச்சி. அது புழுவாக மாறும். அப்புறம் கூட்டுப்புழு நிலையில் உறங்கி பிறகு அழகான பட்டாம்பூச்சிகளை உருமாறி நம்ம கண்களுக்கு விருந்து கொடுக்குங்க. அந்த வண்ணத்து பூச்சிகளைப் போலவே நம் வாழ்க்கை முறையையும் பல வண்ணங்களாக மாற்றி வன வளத்தையும் நாட்டின் வளத்தையும் நம் சுற்றுப்புறச் சூழலையும் அழகாய் வைத்துக்கொள்வோம். நன்றி உறவுகளே.